வெளியிலேருந்து வந்து உட்காந்துருக்கேன், சாப்பாடு போடுன்னு பார்த்தா என்ன ஆழமாக யோசனை உனக்கு?
அதுவாங்க, தீண்டாம ஒரு பெருங்குற்றம், தீண்டாம ஒரு பாவ செயலு, தீண்டாம ஒரு மனித நேயமின்மை அப்படின்னு சொல்லிட்டு நாம படிக்கிற காலத்துல இருந்து மட்டும் இல்ல, இப்ப படிக்கிற பசங்க புத்தகத்தினுடைய முதல் பேஜ்லயே இந்த வார்த்தை எழுதி இருக்குது. ஆனா தீண்டாம ஒழிஞ்சுதான் பாத்தீங்கன்னா இல்ல, இன்னும் தீண்டாம அதிகமா தான் இருக்கு மக்கள் மத்தியில. இது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா தாங்க இருக்குது. என்னன்னா இந்த தலைமுறையிலயும் தீண்டாம ஜாதி வெறி அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. இது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் மட்டும் இல்லாம ரொம்ப கவலைக்குரிய விஷயமாவும் இருக்குதுங்க.
இப்போ புரிஞ்சிருக்கு நீ எதை யோசிச்சுட்டு உட்காந்துருக்கன்னு. கவினுடைய ஆணவ கொலையை பற்றி தானே இப்போ
கரெக்டா தான் சொன்னீங்க, அதை தான் நினைச்சிட்டு இருக்கேன். அதாவது கடந்த 8 ஆண்டுகள்ல 65 ஆணவ கொலை நடந்திருக்குதாங்க. அதுல 30 கேஸ்ல 7 கேஸ் மட்டும் தான் ஜெயிச்சு அதுல வந்து உண்மையான கொலையாளிக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. ஆணவ கொலைக்குன்னு ஒரு தனி சட்டத்தை இயக்குனா எவ்வளவு நல்லா இருக்கும். இப்ப வந்து சிறு பிள்ளைகளுடைய பாலியல் வன்முறைக்கு போக்சோன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது தேவைன்றதுனால கொண்டு வந்தாங்க. அதே போல இப்ப ஆணவ கொலைன்றது அதிகரிச்சுதான் வருது. இது குறைஞ்ச பாடு கிடையாது. அதனால இதுக்குன்னு தனி சட்டம் இயக்குனா இன்னும் நல்லா இருக்கும். மக்கள் மத்தியில அதுக்கான விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தணுங்க. அப்பதான் இந்த ஆணவ கொலையோட எண்ணிக்கை வந்து குறையுங்க.
இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இந்த சாதி உணர்வுகள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் அதிகமாகவே தென்படுது. இந்த மாதிரி சாதி ஆணவ கொலைகள் வந்து நாள்தோறும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது மக்களுடைய மனவேதைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்குறான்னு சொல்லிட்டு காணொலிகள்லாம் பார்த்தோன்னா இன்னைக்கு சென்னையில் வாழக்கூடிய மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா சாரியும் சேரியும் ஊரும் தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்குது. அங்கே சேர்க்கறதுக்காக எந்த ஒரு கட்சி தலைவரோ கட்சி ஆட்களோ போய் சேர்க்கறது கிடையாது. அவங்க தான் இன்னைக்கு சாதியை வளர்க்குறாங்க. ஓட்டு அரசியலுக்காக இன்னைக்கு பெரும் கட்சிகளாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சாதி சங்கங்களை வாழ்த்தி பேசுறதும், சாதி சங்கங்களை வந்து முன்னிறுத்தி அரசியல் சீட்டு கொடுக்குறதும், அவங்க சாதிக்காரங்க அதிகமாகறாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்களை அதிகமாக விதைக்கிறதே இன்னைக்கு அரசியல்வாதிகள் தான். அரசியல்வாதிகள் என்னைக்கு சாதியை வந்து அவங்க மனசுல இருந்து எடுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அந்த சாதியோடைய தாக்கம் வந்து குறைஞ்சி இந்த மக்கள் மத்தியில இந்த ஒழியக்கூடிய வேலையை அதிகமாக ஏற்படும். ஆனா இன்னைக்கு தமிழக அரசு சாதிக்கு ஒரு தனி சட்டங்களை கொண்டு வந்து கடுமையாக்க வேண்டும் சொன்னா அதுக்கு தமிழக அரசு இருக்கிற சட்டமே போதுன்றாங்க. அப்ப நாள்தோறும் இது மாதிரியான ஆணவ கொலை நடப்பது பார்க்கறதுக்கு வந்து தமிழகத்துல இது மாதிரியான ஒரு அபத்தமான விஷயம் எல்லா மனங்களையும் கஷ்டப்படுத்துது. இது தமிழக முதலமைச்சருக்கு தெரியாதா? ஆனா தமிழக முதலமைச்சர் இந்த விஷயத்துல மித்தனமாக இருப்பது சாதி சங்கங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு செயலை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வன்மையாக கண்டிக்க விஷயம். தமிழக அரசு உடனே இந்த சட்டத்தை ஏற்கணும். இது மாதிரி சாதி சங்கங்கள் சாதியுடைய நீங்க காணொலியில பாத்தீங்கன்னா சாதிக்கு ஆதரவா 1000 பேர் நீங்க காணொலியில பேசிட்டு இருக்கான். சாதி கேட்டா ஏன் அந்த பொண்ணு வந்துச்சு, ஏன் இந்த பையன் அவங்க வீட்டுக்கு போய் லவ் பண்ணா, இது மாதிரியான ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியான காணொலிகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த சாதி உணர்வுகளை வச்சு பேசக்கூடிய சங்கங்களை தமிழக அரசு இது வந்து சாதி சங்கங்களை வாழ்த்தி பேசுறதோ, அமைச்சர்கள் போய் கலந்துக்கிறதோ, இன்னைக்கு கும்பி விளையாட்டு அந்த விளையாட்டு சாதி சங்கங்களை உயர்த்தி பேசக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறாத அளவுக்கு அரசாங்கம் வந்து ஒரு நடுநிலையான அரசாங்கம்லாம் சாதிகளை ஒழிக்கக்கூடிய சாதி உணர்வுகளை பேசக்கூடிய இந்த மாதிரி ஆணவ கொலைகள்லாம் நடைபெறாது இருப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்முயற்சி எடுக்கணும். தனி சட்டம் கொண்டு வரணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தையும் சட்டசபையில ஆழமாக அழுத்தி பேசியும் தமிழக